இறால் வாங்கினா இதை மட்டும் செய்யாமல் இருந்துடாதீங்க. கடைசியில் உங்கள் உயிருக்கு நீங்களே ஒலை வச்சுக்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு இந்த முறையை செஞ்சு பார்த்துருங்க. இல்லைன்னா நீங்கள் தான் பக்க விளைவுகளை அனுபவிக்க வேண்டி வரும். நம்ம எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற கடல் வாழ் உயிரினத்தில் இறாலும் முக்கிய பங்கு வகிக்குது. இதில் பல வகை இருக்குங்க. கடல் இறால், நன்னீர் இறால். கடல் இறால் கடலில் இயற்கையாக உண்டு வளரக்கூடியது. நன்னீர் இறால் தீவனங்கள் போட்டு வளரக்கூடியது. இறால் வாங்குனீங்க அப்படின்னா முதல்ல அந்த முதுகு பக்கம் இருக்கக்கூடிய நரம்பை தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு எடுத்துடுங்க. நீங்கள் இறால் வாங்கின உடனே அதை கலரை செக் பண்ணுங்க. வளர்ப்பு இறால் வந்து நம்ம அதிகப்படியாக சாப்பிடக்கூடாது. இப்போது கடல் இறால் சாப்பிடலாமா அப்படின்னா நிச்சயமாக அதுவும் கிடையாது. அளவுக்கு மீறினால் நம்ம உடம்புல பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதுவும் இந்த முதுகு பக்கம் இருக்கக்கூடியது தான் அதோடைய குடல். இது குழந்தைங்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். சிலருக்கு ஃபுட் பாய்சன் ஆகி மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு போகக்கூடியது. வெள்ளை இறால் வாங்குனீங்க அப்படின்னா அதை நெருப்பில் சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது ஆரஞ்சு நிறமாக மாறாது. இதுவே கடல் இறாலை நீங்கள் நெருப்பில் சுட்டீங்க அப்படின்னா ஆரஞ்சு நிறத்தில் மாறும். அதுவே நல்ல இறால். முழுக்க வெள்ளை வெள்ளையன்னு இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக பண்ணை இறால் தான். லேசான பச்சை அல்லது இந்த மாதிரி ஒரு வகையான கலர்லேயும் ஆரஞ்சு நிறத்துலையும் இருக்கக்கூடியது நல்ல இறால், அதாவது கடல் இறால். வெள்ளை இதே மாதிரி எல்லா இறாலும் ஒயிட் கலரில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நிச்சயமாக வளர்ப்பு இறால். அது கழிவுகளை போட்டு வளர்க்கக்கூடியது. குழந்தைகளுக்கு அதிக அளவில் இறால் கொடுக்காதீங்க, அவங்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. இந்த ரெண்டு இறாலுக்கும் இடையில உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இறால் கருப்பு நிறத்தில் அதோட தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அது உண்மையாகவே ரொம்ப பழைய இறால். தலை விரைப்பாக இல்லைனாலும் அது பழைய இறால் தான். அதனால் கிரேவி மட்டும் இல்லைங்க, குழம்பு திக்காக வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.